அல் வலா வல் பரா என்றால் என்ன? இதை பற்றி நம்முடைய ஷேக் முஹம்மது சாலிஹ் அல் உசைமின் ரஹிமஹுல்லா என்ன எழுதுறாங்க? நாம் அவசியம் அறிந்திருக்க வேண்டிய மூன்றாவது விஷயம் இது, நட்பு கொள்வதும் பகைமை பாராட்டுவதும் தான். அதாவது அல் வலா வல் பரா அப்படிங்கிற இந்த அடிப்படை நாம் அவசியம் அறிய வேண்டிய ஒன்று. இந்த இரண்டும் மிகப்பெரிய அடிப்படைகளாக இருக்கின்றன. இது வந்து சாதாரண விஷயம் இல்லை. இது உசூல்கள்ல மிகப்பெரிய உசூல். உசூல்னா என்ன? அடிப்படைகள். அடிப்படைகள்னா மார்க்கம் இதன் மீது நிலை நிற்குது. இந்த அடிப்படை ஒருத்தர் தகர்த்துட்டார் அல்லது இதுல வந்து தடம் மாறிட்டார் அப்படின்னா எல்லா வழிகேடுகளோடும் அவர் வந்து கலந்து கட்டி என்ன செய்வார்? ஒற்றுமை வாதம் பேசுவார். ஒருத்தர் இந்த அடிப்படையை விட்டு வெளியேறிட்டார் அப்படின்னா குஃபாரோ முஷ்ரிக்கோ யஹூதோ நசாராவோ மோசமான பிதத்துவாதிகளோ அல்லாஹ்வின் மார்க்கத்திற்கு எதிரிகளாக அல்லாஹ்வின் மார்க்கத்தை சிதைக்கக்கூடிய வழிகேடர்களோ யாரா இருந்தாலும் என்ன செய்வாரு? எல்லாத்தையும் வந்து மென்மையா நடக்கணும், ஒற்றுமையா இருக்கணும், நாம எல்லாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் மன்னிக்கணும், நாம வந்து நல்ல விஷயங்களை ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவணும். ஆகவே இதெல்லாம் வந்து பெரிதுபடுத்த வேணாம், நமக்குள்ள ஒற்றுமை இல்லாமல் போயிடும், நமக்கு வந்து எதிரிகள் பெரிய எதிரிகளாக இருக்கிறாங்க, அவங்களோட நாம் அவங்கள மோதணும்னா நாமெல்லாம் ஒன்று சேரணும், அப்படி இப்படின்னு சொல்லி இந்த உலக நோக்கங்களையும் ஆட்சி அதிகார நோக்கங்களை முன்வைத்து பிதஅத்தான வாதத்தை முன்வச்சு இந்த அல் வலா வல் பராவை சிதைச்சு நாசமாக்கிடுவாங்க. இப்படிதான் வழிகேடர்கள் மார்க்கத்துக்குள்ள இருக்கக்கூடிய பிதஅத்துவாதிகள் செய்யற காரியம். ஆகவே இது மார்க்கத்துடைய உசூல்கள்ல உள்ளதுன்னு ஒன்று ஒருத்தர் விளங்கினா தான் சாதாரண மசாயில்கள் மாதிரி உள்ள விஷயம் இல்லை. சாதாரண மசாயில்கள் என்ன? இப்போ தொழுகையில் ஒரு சட்டத்தில் ஒரு அறிஞர் ஒன்றை கூடுங்கிறார், இன்னொரு அறிஞர் கூடாதுங்கிறார், அவர் சில ஆதாரங்களை சொல்கிறார், இவர் சில ஆதாரங்களை சொல்கிறார். இந்த மாதிரியான சில உள் கருத்து வேறுபாடுகள். அந்த உள் கருத்து வேறுபாடு ஆதாரங்களை அணுகிறதுல கொள்றதுல சில விஷயங்கள்ல அது வந்து அறிஞர்களுக்கு மத்தியில் ஒரு 2 கருத்தை 3 கருத்தை 5 கருத்தை கூட உருவாக்கும். ஆனால் உசூல்களில் கருத்து வேறுபாடு கொள்ளக்கூடாது. இதெல்லாம் அடிப்படை. எப்படி இதற்கு பாருங்க, இதற்கு முன்னாடி 2 அடிப்படை படித்தோம், 2 முக்கியமான விஷயம் படித்தோம். ஒன்று, ரசூலை அல்லாஹ் அனுப்பியிருக்கிறான், அந்த ரசூல் கட்டுப்படணும், அப்போ சொர்க்கம், கட்டுப்படாட்டி நரகம். இது சாதாரண மசாயில் விஷயமா? இது அக்கீதா சம்பந்தம் இல்லாததா? அக்கீதா இல்லையா? முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம், அல்லாஹ் ஒரு காலம் தனக்கு ஷிர்க் வைக்கிறது ஏற்கவே மாட்டான்.
அது நபியாக இருந்தாலும் சரி, மலக்கா இருந்தாலும் சரி, யாரையும் அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடாது அப்படின்னு படித்தோம். இது சாதாரண சின்ன விஷயமா? இதெல்லாம் ஏங்க பெருசுபடுத்துறீங்க, இதெல்லாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் கருத்து வேறுபாடு தானே இருக்கும் அப்படிங்கிற விஷயமா அது என்ன இல்லை. அடிப்படை தௌஹீத், ஷிர்க் சாதாரண விஷயம் இல்லை, ஒன்னோட ஒன்று எதிரு, அதுல கருத்து வேறுபாடே வரக்கூடாது. உண்மையா இல்லையா? அதே வரிசையில தான் மூணாவது விஷயமா அல் வலா வல் பராவை கொண்டு வராங்க. யார்? நம்முடைய இமாம் முஹம்மது இப்னு அப்துல் வஹாப் ரஹிமஹுல்லா. ஏன் முஹம்மது இப்னு அப்துல் வஹாப் ரஹிமஹுல்லா மேல ஒரு கடுப்பையும் வெறுப்பையும் வழிகேடர்களும் பிதஅத்வாதிகளும் பரப்புறாங்க தெரியுமா? ஏன்னா அவங்க இந்த உசூல்ல கடினமா உறுதியா நின்றாங்க. அவங்க காலத்துல இருந்த முஸ்லிம்கள்ல இருக்கிற பிதஅத்வாதிகள்கிட்ட இந்த அல் வலா வல் பராவை கடைபிடிச்சாங்க. ஏன்னா அவங்க அல்லாஹ்வுடைய மார்க்கத்துக்கு மிகப்பெரிய துரோகமும் மிகப்பெரிய சிதைவையும் அழிவையும் நாசத்தையும் கொண்டு வரக்கூடியவர்களா இருந்தாங்க. ஷிர்க்கை கூட ஆதரிக்கக்கூடியவங்களாகலாம் இருந்திருக்காங்க. அப்ப அவங்கள்ட்ட எல்லாம் அல் வலா வல் பரா விஷயத்துல பரா செய்தாங்க. அவங்க பரானா என்ன? விளக்குனாங்க, வெறுத்தார்கள், பகைமை காட்டினார்கள். அதனால இவங்க மேல அவங்க பகைமை காட்டினாங்க. அப்ப சத்தியம் யார்கிட்ட இருக்குதோ அவங்கள்ட்ட நாம தான் நேசத்தை காட்டணும். அதுதான் அல் வலா. சத்தியத்தில் நிற்பவரிடம் நேசம் காட்டுவதும் அசத்தியத்தில் நிற்பவர் அவரிடம் பகைமை காட்டுவதும் ஈமானுடைய ஒரு அடிப்படை. அது வந்து சாதாரண மசாயில் விஷயம் போல அல்லது வேறு வேறு உலக காரணங்கள், அரசியல் காரணங்கள் இதையெல்லாம் சொல்லிட்டு இந்த அடிப்படையை சிதைக்கிறது இருக்குதுல்ல, அது வந்து மிகப்பெரிய மார்க்கத்திற்கு செய்கின்ற துரோகம். இதை நாம் புரிஞ்சுக்கணும். அப்போ ஷேக் சாலிஹ் அல் உசைமின் ரஹிமகுல்லா இதை உசூல்களிலே மிகப்பெரிய மிக முக்கியமான மகத்தான உசூல்கள் என்று குறிப்பிடுறாங்கிறது இங்க புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கு.